தமிழ்ங்கிற ஐடியிலேருந்து சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காரு, பிசி ஜுவல்லரியை லாங் டேர்முக்கு கன்சிடர் பண்ணலாமான்னு கேட்டிருக்காரு. கம்பெனி டீட்டெயில் பார்க்கோம் பார்ப்போம். பிசி ஜுவல்லரி லிமிடெட் ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டில் இணைக்கப்பட்ட ஒரு முன்னணி நகை நிறுவனமாக இருக்கிறாங்க. ஹால்மார்க் செய்யப்பட்ட தங்கம் மற்றும் சான்றளிக்கப்பட்ட வைரம், வெள்ளி பொருட்கள் சில்லறை விற்பனையும் மற்றும் ஏற்றுமதியிலும் நிபுணத்துவம் பெற்றவங்களாக இருக்கிறாங்க. வெளிப்படையான விலை நிர்ணயம், வாழ்நாள் முழுவதும் பரிமாற்றம் போன்ற வாடிக்கையாளர்களின் நட்புறவுடன் கூடிய உயர்தர சங் தங்க சேமிப்பு திட்டங்களையும் வச்சுருக்கிறாங்க. நிறுவனம் சம்பந்தப்பட்ட முக்கியமான விஷயங்களை முற்காலத்தில் நடந்ததை பார்ப்போம். ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் உள்நபர் வர்த்தக குற்றச்சாட்டில் இன்சைடர் ட்ரேடிங் ஈடுபட்டு நிறுவனம் வந்து முதலீட்டாளர்களின் நம்பிக்கையை இழந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஜனவரியில் அறநூறுவாயில் இருந்த பங்கு அது வந்து அப்படியே படிப்படியாக இறங்கி ரெண்டாயிரத்தி இருபது ஏப்ரலில் பன்னெண்டு ரூபாய்க்கு வந்துருச்சு. அறநூறுவாயிலிருந்து பன்னெண்டு ரூபாய்க்கு வந்துருச்சு. அதன் பிறகு வங்கி கடன்களில் குறிப்பிடத்தக்க அளவு முறைகேடு முறை முறைகேடுகள் நடந்திருந்ததால் பிசி ஜுவல்லரியின் முதன்மை பிரச்சனையாக அது உருவானது. இதனால் வங்கிகள் நிதிகளை திரும்ப பெற நிறுவனத்தை வந்து ஆய்வுக்கு உட்படுத்தணும்னு சொல்லி சொல்லிட்டாங்க. எத்தனை பேர் எவ்வளோ பெரிய நஷ்டத்தை சில்லறை முதலீட்டாளர்கள் அடைஞ்சாங்கன்னு தெரியல. இதனால தான் நம்ம அடிக்கடி சொல்கிறது, ஒரே பங்கில் அதிக முதலீடு செய்கிறது ஆபத்தானதுன்னு நம்ம சொல்கிறது. அதனால தான் இந்த நிறுவனம் இப்படி ஆகும்னு யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. இது வந்து நான் நாம் தான் க கவனமாக இருக்கணும். ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஏஎஸ்எம் பட்டியலில் வைக்கப்பட்டுச்சு. ஏஎஸ்எம் என்றால் என்னன்னு பார்ப்போம். அடிஷ்னல் சர்வேலியன்ஸ் மெஷர், அதாவது ஒரு பங்கு வந்து அதோட நகர்வு, அதோட ஏற்ற இறக்கம், அதிகமான ஒலட்டைல்.